அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய கதையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சென்னை ரயில் நிலையம், சலசலப்பான மக்கள் கூட்டம். ரயில் வந்து சேர்ந்ததும் கூட்டத்தில் இருந்து ஒருவன் இறங்குகிறான். அவன்தான் கார்த்திக். தன்னோட நண்பர்களுக்காக எதையும் பண்ணுவான். ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய கனவு, அவன் திருமணம் பண்ண போகும் பெண். அவள் அவனோட வாழ்க்கையை முழுக்க மாற்றணும். அந்த பெண்ணோட சிரிப்பு தான் அவனுக்கு வாழ்வோட புது அர்த்தம் தரணும். அந்த நேரத்தில் அவனுடைய வாழ்க்கையில் அபிராமி நுழைந்தாள். அபிராமி ஒரு நல்ல கல்வியாளர், நன்கு படித்தவள். ஆனால் அவளோட குடும்பம் செட்டில் ஆகவில்லை. தந்தை நல்ல மனிதர், ஆனால் வியாபாரத்தில் பல சிக்கல்கள். அந்த வீட்டில் எப்பொழுதும் நிம்மதியற்ற நிலை இருக்கும். ஆனால் அபிராமி எல்லாவற்றையும் தாங்கிறவள். தம்பி இன்னும் படித்து கொண்டிருக்கிறான். முதல் நாள் கார்த்திக் அபிராமியை பார்த்த நிகழ்வு அவனுக்கு மறக்கவே முடியாதது. சிறிய சிவப்பு ஜரிகை சால்வை போட்டிருந்தாள். கண்ணாடி பின்னல் பார்த்த மாதிரி வெட்கத்தோடு சிரிச்சான். அவன் மனதுக்குள் ஒரு விசித்திரமான நிம்மதி. அந்த அறிமுகத்துக்கு பின் இருவரும் பேசிக்கொள்ள அனுமதி கொடுக்கப்பட்டது. நீங்கள் படித்தது, பிடித்தது, பிடிக்காதது பற்றியும் கார்த்திக் கேட்டான். வீட்டுக்கு வந்து நீ இருந்தால் போதும், கார்த்திக் சிரிச்சுக்கிட்டே சொன்னான். அந்த வார்த்தை அபிராமி முகத்தில் ஒரு சிரிப்பு மலர வைத்தது. சில நிமிடங்கள் அவர்கள் பேசிக்கொண்டிருந்த போது கார்த்திக்கின் மனது ஏற்கனவே தீர்மானித்து விட்டது. இவள்தான் என் வாழ்க்கை. அந்த நாளை கார்த்திக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றம். அபிராமி அழகாக இருப்பாள். ஆனால் கண்களில் ஒரு சின்ன சோகம் இருந்து கொண்டே இருந்தது. அவளை பார்த்தவுடன் கார்த்திக்கு புது உணர்ச்சி. அவள் சிரிப்பே அவனுக்கு ஒரு விதமான சந்தோஷம். அபிராமிக்கும் கார்த்திக்கை பார்த்தால் ஒருவித நிம்மதி தோன்றும். மாப்பிள்ளை பார்க்கும் நிகழ்ச்சியில் சின்ன சின்ன நகைச்சுவை. கார்த்திக் தம்பி மாமனாரை இழுத்து கிண்டல் பண்ணுவான். அபிராமியின் உறவினர் அவனை பார்த்து, இவன் சீரியஸாக இருக்கவே மாட்டானா, எப்படி வாழ்வான்னு தெரியல, எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கான் என்று சொல்லுவான். அந்த வீட்டில் சிரிப்பு கலகலப்பாக இருக்கும். இரு குடும்பமும் ஓகே சொல்கிறாங்க. திருமணம் ஃபிக்ஸ் ஆயிடுது. வீட்டில் எல்லோரும் கலாட்டா, மாப்பிள்ளை, சாப்பாடு, ஜோக்கு, சிரிப்பு எல்லாமே ஓடுகிறது. கார்த்திக் அம்மா கண்ணீர் விட்டு, என் பையனுக்கு நல்ல பெண்ணை பார்த்து விட்டேன் என்று சொல்லுவாள். அபிராமி மனதுக்குள் மட்டும் இந்த மகிழ்ச்சிக்குள் நான் வைத்திருக்கும் ரகசியம் எப்போ வெடிக்கும் என்று கலங்குவாள். திருமண நாள் நெருங்குகிறது. அனைவரும் அழகான வேலைகளில் பிஸி. அபிராமி பக்கம் ஒருவர் அவளிடம் மெதுவாக சொல்கிறார், அபிராமி, அந்த விஷயத்தை உன் மாப்பிள்ளை தெரிந்து கொண்டால் என்னாகும் என்று யோசிச்சு பார்த்தியா? அவள் அதிர்ச்சியோடு அந்த மனிதரை பார்த்தாள். மனதுக்குள் இது எல்லாம் வெளியில் வந்துவிட்டால் என் வாழ்க்கையே சிதறிவிடும். இரு குடும்பமும் கல்யாணத்தை பெருசாக நடத்த முடிவு பண்ணாங்க. வீட்டோட எல்லாரும் போய் ரிலேட்டிவ்ஸ் அழைக்கிறது, நியூ ட்ரெஸ் வாங்குறது, சிரிப்பு.